PTN Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்று முதல் ரிலீஸ் செய்யப்பட்ட திரைப்படங்கள் என்னென்ன திரைப்படங்கள் என்று பார்க்கலாம். நடிகர் Dhanush நடிப்பில் மற்றும் நாகார்ஜுன் இணைந்து நடித்த குபேரா திரைப்படம். இந்த திரைப்படத்தில் தான் முதல் முதலும் ரெண்டு பேரும் இணைந்து நடிக்கிறாங்க. இந்த திரைப்படம் தெலுங்கில் மற்றும் கன்னடாவில் எடுத்திருந்தாங்க. தமிழில் இந்த திரைப்படம் டப் செய்து தமிழ் மொழிகளிலும் இந்த திரைப்படம் வெளியிடுறாங்க. இன்று முதல் பார்த்திங்கன்னா தமிழகமெங்கும் உலகமெங்கும் படம் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அடுத்ததாக aatharva நடிப்பில் டிஎன்ஏ என்ற திரைப்படம். இந்த திரைப்படம் மிக ஒரு த்ரில்லிங்கான ஒரு திரைப்படமாக இன்று முதல் திரையரங்கு உலகமெங்கும் இந்த திரைப்படமும் இன்று ரிலீஸ் பண்ணப்படுகிறது. இந்த திரைப்படமும் நல்ல ஒரு கதைகளமான ஒரு அற்புதமான கதை கொண்ட திரைப்படம்னு எல்லாரும் சொல்கிறாங்க, எழுத்துற இயக்குனர் எல்லாருமே. இந்த திரைப்படமும் இன்று வெளியிடப்படுகிறது. அடுத்ததாக சென்னை சிட்டி கேங்கர்ஸ்னு ஒரு கலக்கலான ஒரு காமெடியான ஒரு கலவை கலந்த ஒரு மசாலா திரைப்படம். இந்த திரைப்படமும் இன்று முதல் ஜூன் இருபது முதல் திரையரங்கு வெளியிடப்படுகிறது. இந்த திரைப்படம் ஒரு கலாட்டா கலந்த ஒரு மசாலா கலந்த மிக அருமையான திரைப்படம் என்று சொல்கிறாங்க. ட்ரெய்லரும் பார்த்துருப்போம், மிக அற்புதமான ஒரு ட்ரெய்லரை வெளியிட்டிருக்கிறாங்க படக்குழுவினர். இந்த மூன்று திரைப்படங்களை தான் இந்த வாரத்தில் ஒன்று மோதிக்கிறது. மூன்று திரைப்படம் முத்தான மூன்று திரைப்படம் ஜூன் இருபது.